மாங்கند அரை கரண்டி ஆப்பிள் எல்லது சக்க மாங்க பை பை எட்டக்க என்ன अपन முந்திரி வேற முந்திரி இருக்கு ரெண்டு தர இருக்கு வெக்கنده முண்டா ஓ போக வேணும் அப்ப இது நல்ல தான गाइस ஆச்சா இது மடிக்கணும் ஆ மடிக்க தர மடிக்க தர இதுல வெக்க வேண்டே ലെവൽ ഡേയ് ദി ടൗൺ ഓഫ് പ്രസാനാ ചേനനെ അപ്പല്ലേ ഇന്തോടെ കുട്ടക്കേലോ പ്ലോയിനെ ആണെ എന്ത് ഇതെന്താണ് ഇതെന്താണ് പുലമുഗ കുളി ഓടക്കുഴൽ ഓടക്കുഴൽ ആ ടി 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 പ്രസാനാ അയ്യോ വാള കണ്ടു കുട്ടാമരെ എന്തു